கொஞ்சம் இழுத்து பிடிச்சு வாங்கப்பா.
எந்த இதுக்கு
மாடெல்லாம் இழுத்து பிடிச்சு வாங்கப்பா.
இப்ப நல்லா உள்ள அறுத்து விட சொல்லுங்க வாடிவாசல்ல கயிறை நல்லா அறுத்து விடுங்க.
இங்க பாருங்க, அறுத்து விடுற ஆளுங்க கொஞ்சம் வேகமா பண்ணுங்க.
அறுத்து விடு, அறுத்து விடுங்கப்பா, வேகமா அறுத்து விடுங்க, மாடை அறுத்து விடுங்க. அடுத்த ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
திரு
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடுப்பா. இந்த மாடை பிடிங்க வாப்பா, இந்த மாடை பிடிங்க. ஒரு ஆள் பிடி. ஆடுற தூக்கி எறிதியா, தூக்கி எறியா. அழகா அடுத்து முடிச்சதும் தூக்கி எறிஞ்சிருச்சியா. பிடிக்கிற ஆள் அப்புறம் தூக்கி எறிதியா, அழகா தூக்கி எறிதியா.
ஒரு ஆள் புடி.
காளை சூப்பர்.
காளை வெற்றி பெற்றதுப்பா. காளை வெற்றி தங்க நாணயம் பரிசு. மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை கருத்தலகன், கருத்தலகன் மாடுப்பா. வலசை கருத்தலகன் மாடு. துணை முதல்வர் வழங்கும் சைக்கிள் பா.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள், சைக்கிள் பா, சைக்கிள்.
பிடி வா போறாளு. காளை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
Madurai மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காளைப்பா.
ஒரு சைக்கிள், சைக்கிள்.
Madurai மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காளை.
துணை முதல்வர்கிட்ட சைக்கிள் வாங்கிக்கோங்க.
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. தம்பி பிடிக்கிற ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேன். பிடிங்க ஒரு ஆள் பிடி. ஆ திரும்பி வருதான் பாரு. இங்க இருங்க மாட்டுக்காரங்க, திரும்பியும் சொல்றேன், பரிசு இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிரும். ரைட். காளை வெற்றி பெற்றது.
அப்பா வேகமா அழுத்துங்க. இந்த அடுத்த மாடு,
திருச்சி திருச்சுழி பள்ளிமடம் சங்கு சக்கர மாடுப்பா.
அந்த மாட்டுக்கு
திருச்சி
ஏஆர்எஸ் வழங்கும்.
ஒரு ஆள் மாட்டுக்கார தள்ளி போயிருங்க, தயவு செய்து தள்ளி போயிடுங்க, தள்ளி போயிடுங்க. பிடிங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
இப்போ அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள், சைக்கிள்.
ஒரு ஆள் தம்பி, தம்பி கோப்பை பிடிக்காத. பொங்கல்
ரெண்டு பேர் பிடிச்சிங்கன்னா விட்டுருவோம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது,
ஒரு ஆள் நல்லா பிடிக்கிறாங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்தது வெள்ளப்பாறை, வெள்ளப்பாறை முனியாண்டி கோயில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போங்க. சைக்கிள், சைக்கிள் டோக்கன். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். துணை முதல்வர் கொடுக்குறாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா.
துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர்கிட்ட ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அதை விட்டுறாதா விட்டுறாதா விட்டுறாதா. வீரன் வெற்றி பெற்றான்.
சைக்கிள் பாஸ் ஒரு ஆள் வாங்க. சைக்கிள், சைக்கிள் எங்க சைக்கிள்? துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக வத்ராயிருப்பு. ஆக ஆக அழகான கலையா வத்ராயிருப்பு மாடியா குத்துதுயா.
ஏய்
ஆக ஆக சூப்பர்.
மாடு, மாடு சூப்பர்.
காளை வெற்றி பெற்றது.
இப்போ மாட்டுக்கு ஒரு சைக்கிள், பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. இப்போ அந்த மெத்த டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக தண்டலை, தண்டலை சுரேஷ் மாடு.
ஒரு சைக்கிள். பா, ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சைக்கிள்களையும் தங்க நாணயங்களையும் பரிசாக வழங்கி கொண்டு இருக்கிறார்.
ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, அழகா பிடி. கண்ணு குட்டியை பிடிச்சு பிடிச்சிட்டாப்ல. சரி, வீரன் வெற்றி பெற்றான். தம்பி இந்த மாட்டுக்காரங்களாம் அங்க தள்ளி போங்க. உசிலம்பட்டி வட்டம் பூதிபுரம் ஜெயராஜ் மாடு.
இப்ப மாட்டுக்காரங்க வாங்கிட்டீங்கன்னா கிளம்புங்க. மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிட்டா கிளம்புங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். நம்பர் எண்பதுங்க நம்பர். அடுத்து வலசை, வலசை நொண்டிசாமி காளை.
இப்ப அடுத்து வலச நொண்டிச்சாமி கால ஒரு சைக்கிள்பா, ஒரு சைக்கிள் பேப்பர், அந்த பேப்பர்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சீக்கிரம் சீக்கிரம் அனுப்புங்க. காளை நிறைய இருக்கு, வீரர்கள் நிறைய இருக்காங்க. பிடிங்க பாப்பா, மாடுகளை நிறைய பிடிங்க.
அடுத்து வர்றது
சீக்கிரம் சீக்கிரம் அனுப்புங்க.
மோதிரம். ஒவ்வொரு காளைகளுக்கும்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த வர்ற மாட்டுக்கா
ஒரு ஆளு மாடை வேகமா அனுப்புங்க. ஏப்பா சீக்கிரம் பா, வீரர்கள் வந்து கொம்பை மட்டும் பிடிக்காதீங்க, திமில பிடிங்க.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
புடி பாப்பா, வெளியே அனுப்புங்கப்பா, சீக்கிரம் அனுப்புங்க.
ஒரு வீரருக்கு மேல பிடிக்காதீங்கப்பா. இரண்டு வா இரண்டு வீரர் பிடிச்சீங்க மாட்டுக்கு தான் போகும். விட்டு கொடுத்து பிடிங்க.
வலச வலச நொண்டிச்சாமி கலவாது.
இரண்டு பேர் பிடிக்காதீங்க.
ஏய் மாட்டை வெளியே அனுப்புங்கப்பா. இந்த மாட்டுக்கு பரிசு தம்பி விலகிங்கப்பா. தம்பி மாடை நீங்க விடுங்க
கொஞ்சம் நிப்பாட்டு, பேசுறதா பேசுறேன் சொல்லுங்க.
இப்ப அந்த மாட்டுக்கு இப்ப மாடை விலமா அழுத்தி விடுங்க.
தம்பி. சரி தம்பி விலகிங்க, கொஞ்சம் விலகிங்க. இந்த மாடு வெளியேறட்டும், கொஞ்சம் தயவு செய்து விலகிங்க.
இந்த பரிசு இங்க பாருப்பா, தயவு செய்து கொஞ்சம் விலகிங்கப்பா. எப்பா அது பிடிச்சா உனக்கு ஒண்ணும் இல்லப்பா, விட்டுருப்பா, அனுப்பி விட்டுப்பா, விட்டுருப்பா. வா, மாட்டை வெளியில விட்டுருங்க. எங்க மாட்டுக்கார இழுத்து கொண்டு போங்க. தயவுசெய்து நிறைய மாடு இருக்கு, தயவுசெய்து கூட்டு போங்க.
பா வேமா மாட்டை அவுத்து விடுங்க. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்ப்பா, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
தயவுசெய்து மாட்டின் உரிமையாளர் இதை இழுத்து அப்படியே அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க,
எப்பா கயிறு ஓட்ட மாட்டை யாரும் பிடிக்காதீங்க.
மாடை அவுத்து விடுங்க, ஆடை அவுத்து விடுங்க.
அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க.
கயிறு போட்டுருந்தா யாரும் பிடிக்காதீங்க.
ஓகே, விட்டுருப்பா, விட்டுருப்பா, வேணாப்பா,
ஏய் தம்பி,
கயிறோட விட்டுறா, கயிறோட விட்டா கிடையாதுப்பா.
ஏய் விட்டுருப்பா, விட்டுருப்பா.
கயிறோட மாட்டை பிடிக்காதுன்னு சொல்லிக்கிறேன் நான். காது கேட்க கேட்காதயா?
அண்ணே
அடுத்தது வலசை சந்தன மாடுப்பா.
முட்டி கெடுக்கணும் அப்படிப்பா.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க.
ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ சரி.
கொஞ்சம் மாடு அறுக்கிறத நிறுத்துங்க. அவன் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துடலாங்க.
இருப்பா, இருப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கட் பண்ணிடாத, கட் பண்ணிடாத. இரு, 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 கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
மாடை அவுக்காதீங்க, அடிபட்டு இருக்கு. மாடை அவுக்காதீங்க, அடிபட்டு இருக்கு.
அவுத்தலாமா? ரைட்டு. அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் மத்தக்கோட்டை.
இப்ப டாடா ஏசி கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்கணும்ப்பா. இப்ப அதுல விழுந்து அடிபட்டுச்சு அந்த பையனுக்கு. மோதிட்டாப்புல.
உள்ள மாடு வரும்போது
உன் டாடா ஏசி முன்னாடி கொண்டு வாப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. ஆகா, ஆகா, வீரன் வெற்றி பெற்றான்,
எல்லா மாடும் அங்கதான் வருது.
வீரன் வெற்றி பெற்றான். அடுத்தது வந்து அலங்காநல்லூர் போலீஸ் ஞானகுரு மாடு.
பா ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் துணை முதல்வர் வழங்குறாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
எல்லாரும் ஒரே இடத்துல பேசாங்க.
வீரருக்கு துணை முதல்வர் அவர் சார்பாக ஒரு
ஸ்லிப்பு.
எப்பா இப்ப அந்த வண்டியை கொஞ்சம் அங்க நகட்டி போட்டுருங்க, கொஞ்சம்
அடுத்ததாக நடிகர் சூரி மாடுப்பா.
சைக்கிள் டோக்கன் வாங்கி, சைக்கிள் சைக்கிள்
ஒரு ஆள் எப்படிங்க வைப்பான்?
கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க, தேவையான எடுத்துக்கலாம்.
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. இங்க
பிடிப்பா, கத்துதுப்பா அந்த மாடு. இந்த மாட்டோட பேரை சொல்லு கொண்ட.
சைக்கிள், அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ராஜாகுர், ராஜாகுர் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
அதான் கொடுத்தாச்சு, கொடுத்து மாடு பிடிச்சி கிளம்புங்க.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு
அடுத்தது வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் மாடு.
முடிச்சு. ஏய் கொடுத்தாச்சு.
வாவிடமருதூர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் மாடு.
அடுத்த மாடு.
ஒரு ஆள் பிடிங்க வைப்போம். அழகான மாடியா.
அப்பா மாடு
ஆ, அழகு. அப்படியே கொம்ப பிடிக்காத, அந்த பிடிக்கிறவனையாவது பிடிக்க விடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு விட்டு ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க. ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வழங்குகிறார்.
அடுத்தது இரும்பாடி முத்துப்பாண்டி காலப்பா. இரும்பாடி எம்கேபி பிரதர்ஸ் முத்துக்கால. பிடி, ஏய் கொம்ப பிடிக்காம பிடி. கயிறை நல்லா கட் பண்ணுங்கப்பா.
கயிறோட
அழகு தம்பி, விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்,
அடுத்தது அலங்காநல்லூர் கோடாங்கி மாடு.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அலங்காநல்லூர் வலசை கோடாங்கி மாடு.
மாடு வருதுங்களா? ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே ஓகேண்ணே.
அடுத்து வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம்.
சரி.